ரிஷிகாந்த் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க. காந்தம் போல எல்லாரையும் ஈர்க்கிற ஒரு தன்னுடைய பேச்சை இந்த மேடையில் வழங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு என்ன தலைப்பில் பேச போறீங்க?
படைக்குடி கூழ் அமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு.
ஒரு அற்புதமான திருக்குறளை தன்னுடைய தலைப்பாக்கி இந்த மன்றத்தில் பேச ரிஷிகாந்த் தயாராக இருக்கிறாங்க. கேட்கிறதுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தயாராக இருக்குது. இது உங்களுக்கான நேரம், பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு பொருட்பாலிலே இறைமாட்சி எனும் முதல் அதிகாரத்திலே முதல் குறள். படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற செல்வம், முறிபடாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடையதே அரசர்களுக்கிடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். மன்னன் உயிர்த்தே மலர்த்தலை உலகம் என்கிறது பண்டைய மரபு. ஆம், மன்னன் என்பவன் உயிர், மக்கள் என்பவர் உடல் என்கிறது புறநானூறு. அதற்கும் ஒரு படி மேலே போய் கம்பன் இப்படி எழுதுகிறான்: செயரிலா உலகினில் சென்று நின்று வாழ், உயிர் எல்லாம் உறைவது ஓர் உடம்பு மாயினன். ஆம், மன்னன் என்பவன் வெற்று உடல், அந்த உடலுக்கு உயிர்தான் மக்கள் என்கிறார் கம்பர். காமராசர் அரியாசனத்தின் மீது ஆசைப்படவில்லை. காமராசர் அரியாசனத்தின் மீது ஆசைப்படவில்லை. காமராசர் அரியசனத்தின் மீது ஆசைப்பட்டார். நடந்த ஒரு உண்மை சம்பவம். தொட்டில் யாருக்கு கட்டுவார்கள்? தொட்டில் யாருக்கு கட்டுவார்கள்? தொப்புள் கொடி உறவுக்குத்தானே தொட்டில் கட்டுவார்கள். ஆம், காமராசர் தொட்டில் பாலம் கட்டி கன்னியாகுமரியில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் தன்னுடைய தொப்புள் கொடி உறவு என்பதை நிரூபித்தார். இதைத்தான் வள்ளுவர் அதே இறைமாட்சி எனும் அதிகாரத்திலே முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்கிறார். ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சங்க இலக்கியம் இப்படி சொல்கிறது. நிலம், விசும்பு, காற்று, தீ, நீர் ஆகிய ஐம்பூதங்கள் இயற்கை போல பறை, சூழ்ச்சி, வலி, திரள், அலி ஆகிய ஐந்தும் உடையவன் அரசன் என்கிறது. மண் திணிந்த நிலமும் நிலமேந்திய விசும்பும் விசும்புடையவர் வலியும் என்கிறது சங்க இலக்கியம். கலக்கும் கரூர் வட்டாட்சியர் திரு மோகன்ராஜ் அவர் செய்த செயல் என்ன தெரியுமா? தன்னுடைய இருக்கைக்கு பின்னால் இப்ப எழுதி வைத்திருக்கிறார்: என்னுடைய கையெழுத்து விலை மதிக்க முடியாதது, தயவு செய்து விலை பேசாதீர்கள் என்று. இதெல்ல வியப்பு. உங்களுக்கு பட்டா வேண்டுமா? உங்கள் ஊரில் 2 மரக்கன்றுகளை நட்டுவிட்டு வாருங்கள். மரக்கன்றுகளை நட்டால் ஒரே நாளில் பட்டா என்று கலக்கிக் கொண்டிருக்கிறாரே திரு மோகன்ராஜ். இதைத்தான் வள்ளுவர் அதே இறைமாட்சி என்னும் அதிகாரத்திலே அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இன்னாங்கும் எஞ்சாமை வேந்தர் இயல்பு என்கிறார். இன்றைக்கு ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் எழுதப்பட வேண்டிய ஒரு வாசகம். இன்றைக்கு ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் எழுதப்பட வேண்டிய ஒரு வாசகம் ஒவ்வொரு அரசு பேருந்திலும் எழுதப்பட்டுள்ளது. கைகளை நீட்டாதீர் என்று. இதையும் வள்ளுவர் அறநிலுக்கு அல்லவை நீக்கி என்கிறார். இப்படி சொல்லி முடிக்கிறேன். நமக்கு தேவை நேர்மையான ஆட்சியாளர்கள் அல்ல. நமக்கு தேவை நேர்மையான ஆட்சியாளர்கள் அல்ல. நமக்கு தேவை நேர்மையான வாக்காளர்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான திருக்குறளை தன்னுடைய தலைப்பாக்கி இந்த மன்றத்தில் ரிஷிகாந்த் பேசியிருக்கிறார். இடையிடையே நிறைய திருக்குறள்களை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறாரு. இந்த வயதிலேயே ஒரு அற்புதமான உரையை இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கிற ரிஷிகாந்துக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களை கொடுக்கலாம்.
நன்றி.
ரிஷிகாந்தினுடைய இந்த உரை நம்முடைய நடுவர்களை கவர்ந்ததா அப்படிங்கிறத கேட்கணும். முதல்ல அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள்.
வணக்கம் ரிஷிகாந்த்.
வணக்கம்.
நம்ம ராகவேந்திரன் அவர்கள் நீங்கள் வரும்போதே சொன்னார், ரஜினிகாந்த் விஜயகாந்த் இந்த வரிசையில் ரிஷிகாந்த் அப்படின்னு. உண்மையிலேயே உங்கள் பேச்சு ஒரு காந்த மாதிரி எங்கள் எல்லாரையுமே ஈர்த்தது. நீங்கள் ஒரு மூன்றாவது காந்த் தமிழ்நாட்டில்.
நன்றி.
நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க காமராஜர் பற்றி. ஏன்னா நான் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்ததுனால சொல்கிறேன். காமராஜரை சொந்த ஊர்லேயே தோற்கடித்தார்கள். ஆனால் அவரை மறுபடி வெற்றி பெற வைத்தவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர்கள். தன்னை தொப்புள் கொடியாக நினைத்தவர்களுக்கு தொட்டில் பாலம் கட்டி கொடுத்தவர் காமராஜர். உண்மையிலேயே தலைவன் என்பவன் தலை இருப்பவன் மட்டுமல்ல, தலைக்கணம் இல்லாமல் மக்களை நேசிப்பவன் தான் உண்மையான தலைவன் என்று பேசிய நீங்கள் வருங்காலத்தில் ஒரு நேர்மையான ஆட்சியாளராக வர வேண்டும் என்று வாழ்த்தி sankara tv உங்களுக்கு ஆசிகளை வழங்குகிறது.
அற்புதமான ஒரு வாழ்த்துறையை கேட்டிருக்கிறோம். இன்னொரு நடுவராய் நம்மோடு இணைந்திருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அண்மையில் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காந்த் வந்து சமூகத்தினுடைய கல்வியில் புரட்சி செய்யணும்னு தப்பு செய்கிறவங்களெல்லாம் அந்த காந்த் வேட்டையனாக மாறினார். ரமணான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. விஜயகாந்த் வந்து மருத்துவமனையில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொன்னார். ஆனால் இந்த ரிஷிகாந்த் சங்கராவளியாக வந்து சமூகத்தினுடைய அவலங்களை சொல்லிட்டு ஆட்சியாளர்களை சொல்ல மாட்டேன், வாக்காளர்கள் தான் மாறணுங்கும்போது பயந்து மிரண்டு போயிட்டேன்.
நன்றி ஐயா.
இந்த சங்கரா தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்குமா. நூற்றாண்டு காலம் வாழ்ந்த தவபுருஷர் காஞ்சி மகான் குறித்து பேசுகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊவே வெங்கடேஷன்னு 1000 நாமங்கள் 1000 கதை சொல்கிறதுக்கு மருத்துவ பணியை விட்டுட்டு மக்கள் பணியாற்றுறதற்காக வந்திருக்கிறார். அவர் ஒரு நாளைக்கு போய் 2 கிளைண்ட்டை பார்த்தாருன்னா 2000 ரூபா வாங்கிட்டு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துக்கலாம். ஆனால் 2000 ரூபா கொடுக்குற ஊதியத்தையும் வாங்கி பெருமாள் கோவிலுக்கு கொடுத்துட்டு உபன்யாசம் பண்ணுறாருன்னா அவர்தான் இந்த மண்ணை பற்றி கவலைப்படுகின்றவர். அடுத்து நம்முடைய சிவாச்சாரியாருடைய பேச்சு கேட்டால் அந்த அம்பாள் பற்றி சொல்கின்ற போது உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு அந்த அபிராமி தாயை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வருவார். 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி சங்கரன் மேடம் பாட்டி வைத்தியம் சொல்லும்போது, ஒரு பிள்ளையார் பெட்டியிலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும்போது நம்ம வீட்டு பாட்டி நமக்கே சொல்கிற எஃபெக்ட் இருக்கும். இது எல்லாம் முடிஞ்சிச்சா திடீர்னு கண்ணனை தேடின்னு நம்மளுடைய வேலுக்குடியோடைய பேச்சை கேட்டோம்னா நம்ம சங்கரா தொலைக்காட்சி தமிழ்நாட்டிலேருந்து வடநாட்டுக்கு நம்மளை ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மெல்லிய இசை, இதுக்கிடையில் பஜன் பாடல்கள், ஒட்டுமொத்த 24 மணி நேரத்தையும் பண்படுத்தி பதப்படுத்தி ரணப்படுத்தாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு தொலைக்காட்சி எதுன்னா சங்கரா தொலைக்காட்சி. பழையனத்தையும் நம்ம போற்றணும், புதுமத்தையும் வரவேற்கணும். இருளை பழிக்காதே ஒளியை அகற்றாதே அப்படின்னா ஒரு சேனல் தான் அது sankara tv தான். நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் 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 கொஞ்சமாக நாங்கள் மாற்றங்கள். ஒரு 10-11 வயசு நிரம்பிய ஒரு பையன் வேஷ்டி சட்டை கட்டி கிருஷ்ணன் போட்ட பூ போட்ட சட்டையை போட்டு நெத்தியில் வந்து பவுடரை விபூதின்னு இட்டுக்கிறான் அன்றைக்கி பசங்க. ஆனால் விபூதியவே இட்டுட்டு வந்து அவனுக்கு அந்த குரல்லையே ஒரு டிப்பிக்கல் குரல் இருக்குது, கீச்சு குரல். அதை வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் மலேசியாவில் 1 மணி நேரம் திருக்குறள் பற்றி பேசினார். அல்ல அல்ல குறையாத செல்வம் அறம்பொருள் இன்பம் உண்டு, 1330 குறள், 133 அதிகாரம், அதிகாரத்துக்கு 10 குறள், கடைசி வரைக்கும் ஒரு குறள் கூட சொல்லாமல் பேசிட்டான். ஆனால் 3 நிமிஷத்தில் 3 குறளை சொல்லி இப்படி பேசுகிறான்னா உண்மையே சொல்கிறேன், தமிழ் எங்கள் உயிர்மையினுடைய சுட்டிகள் பழமைக்கும் புதுமைக்கும் பாலம் அமைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு எங்கள் சங்கரா என்பதிலே பெருமை கொள்கிறோம், கர்வம் கொள்கிறோம்.
ரொம்ப அழகான உரையை வழங்கி நம்ம எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திய தம்பி ரிஷிகாந்துக்கு வாழ்த்துக்களை சொல்லி வழி அனுப்பி வைக்கிறோம். வாழ்த்துக்கள் தம்பி.